Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முடி வந்து கொட்டுற பிரச்சனைக்கு தான் ஒரு எளிமையான குறிப்பு வந்து பார்க்க போகிறோம். சில பேருக்கு வந்து முடியை வந்து அப்படியே சீவினாலே அவ்வளோ முடி வந்து கொத்து கொத்தாக கொட்டும். ஸோ அதுக்கான காரணமும் அதுக்கு வந்து ஒரு ரெமடி தான் அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரை கப் அளவு வந்து தேங்காய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா வந்து மிக்சியில் வந்து அரைச்சிட்டு வந்துக்கலாம். முடி கொட்டுறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருந்தாலும் மெயினான ரெண்டு ரீசன் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாகும். அந்த மாதிரி டயத்துல வந்து முடி கொட்டுற காரணம் இருக்குது. அதே மாதிரி முடியோட வேர்க்கால்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து கம்மியாக இருந்தாலும் வந்து முடி கொட்டுற பிரச்சனை இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காயும் சரி கருவேப்பிலையும் வந்து நல்லா வந்து ஒரு தீர்வாக இருக்கும். கருவேப்பிலை வந்து நல்லா வந்து அயன் சத்து இருக்கிறனால நம்மளோட முடிக்கால்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். தேங்காய் வந்து உடம்புல அந்த ஏற்படுற அந்த அதிகப்படியான ஹீட்டுனால ஏற்படுற முடி கொட்டுற பிரச்சனையை வந்து இது வந்து சரி பண்ணும். ஸோ நிறைய பேருக்கு வந்து நைட் நேரத்திலலாம் முழிச்சு வந்து வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நிறைய வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கிற வேலைகள் இருக்கப்போ மண்டை வந்து ரொம்ப வந்து சூடாகுங்க. ஸோ அந்த மாதிரி டயத்தில் வந்து முடி வந்து கொட்டுற பிரச்சனை வந்து இருக்கும். அதுக்கு வந்து இந்த டிப்பு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் குடிச்சு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளே நல்லா வந்து முடி கொட்டுற பிரச்சனை வந்து கம்மியாகிறது வந்து உங்களுக்கே தெரியும். குடிக்கிறது பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அரை கிளாஸ் அளவுக்கு வந்து நீங்கள் குடிக்கிற மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் முக்கால் கிளாஸ் அளவு வந்து இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். நான் தலைக்கு வந்து நான் கொஞ்சம் அப்ளை பண்ண போகிறேன்றதுக்காக. ஸோ அரை கிளாஸ் அளவு வந்து குடிச்சிட்டு கால் கிளாஸ் அளவு இருக்கிறத வந்து நல்லா காட்டனில் டிப் பண்ணி ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட வந்து தலை வந்து முடி வந்து கீழே வந்து அப்படியே போட்டுட்டு நம்ம அப்படியே மசாஜ் பண்ணுவோம். தலை வந்து கீழே குனிஞ்சிட்டு மசாஜ் பண்ணுறப்போ நல்லா வந்து கூலாகிறது வந்து உங்களுக்கே தெரியும். ஹேர் வாஷ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறுமனே வந்து அந்த எண்ணெயாக இருக்கிற மாதிரி இருக்கும் கொஞ்சம். அதனால் வந்து அது மாதிரி விரும்பாதவங்க வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் குடிக்கிறது வந்து அரை கிளாஸ் அளவுக்கு டெய்லி குடிச்சு தான் ஆகணும். இந்த மாதிரி குடிக்கிறப்போ நல்லா வந்து ரிசல்ட் தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.